பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். சமீபத்தில் திருமணமான ஒரு தம்பி நம்மளை வந்து சந்தித்தார். சந்திச்சானே ரேஷன் கார்டு வாங்கணும்னே, அதை எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லி கேட்டார். ரேஷன் கார்டு வாங்கணும்னா நம்ம TNPDS வெப்சைட்டுக்கு உள்ளே போயிட்டு நம்ம மின்னணு கார்டை பெறுவதற்கான விண்ணப்பிக்க அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் ஸ்மார்ட் கார்டு நம்ம பெறுவதற்கான நீங்களே விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற அந்த வெப்சைட்லேயே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு உள்ளே போனோம்னா நம்முடைய பெயர், நம்முடைய தகப்பனார் பெயர், முகவரி எல்லாம் வந்து நம்மளே கொடுத்து அப்ளை பண்ண வேண்டியிருக்கு. அப்படி அப்ளை பண்ணும்போது ரெண்டு ஆவணங்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஆவணங்கள். கேஸ் சிலிண்டர் இருக்குதா? ஆம், இருக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த சிலிண்டர் வாங்குறதுனான பில்லு வந்து நம்ம அதில் அப்லோட் பண்ணணும். ஏன்னா குடும்பங்கிறதுக்கு நம்ம தனியாக இருக்கிறோமா அப்படிங்கிறதுக்கு அதை வெரிஃபை பண்ணுறாங்க. ரெண்டு, இருப்பிடச் சான்று அவசியமான ஒன்று. இருப்பிடச் சான்று நம்ம கரெக்டாக அப்ளை பண்ணி வாங்கி அதை பிடிஎஃபாக வைக்க சொல்கிறாங்க. அப்புறம் குடும்ப தலைவருடைய புகைப்படம் வைக்க சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம கரெக்டாக அந்த அட்ரஸ் கொடுத்து நம்ம மாவட்டம், வட்டம், ஸோ எந்த ஏரியாவில் நம்ம இருக்கிறோம், அதே மாதிரி நிரந்தர முகவரியா இல்லை தற்காலிக முகவரியா அதை கேட்குறாங்க. அட்ரஸ் 2, அட்ரஸ் 1, அட்ரஸ் 3 இப்படி இருக்கும். நம்ம எதை ஃபுல் பண்ணுமோ ஃபுல் பண்ணிக்கலாம். அப்படி நம்ம கரெக்டாக கொடுத்துட்டு இதெல்லாம் நான் சொல்கிறது எல்லாம் நான் உண்மைதான் அப்படின்னு சொல்லி நீ உண்மையாக அவன் ஏற்றுக்கொள்வோம், இல்லைன்னா மின்னணு அட்டை வந்து உங்களை ரத்து செய்யப்படும், இதுக்கு ஒத்துக்கிறீங்களான்னு கடைசியில் உறுதிமொழி கேட்பாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அட்டை வகையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அட்டை வகையை தேர்ந்தெடுக்கும் போது 3 ஆப்ஷன் தான் இருக்கும். ஒன்று பண்டகம் இல்லாத அட்டை, இன்னொன்று சர்க்கரை அட்டை, இன்னொன்று அரிசி அட்டை. இந்த 3 வகை தான் இருக்கும். பெரும்பாலும் நம்ம எல்லாம் அரிசி அட்டை தேவைன்னு தான் நம்ம நினைப்போம். அந்த அரிசி அட்டையை கிளிக் பண்ணி நீங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்து OTP வரும், நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா ஓகே தம்பி. அதுக்கப்புறம் வந்து நடக்கிற நிகழ்வுகள் என்ன அப்படின்னா, அதை ஆய்வு பண்ணுறதுக்கு டிஎஸ்ஓவோ வருவாங்க. டிஎஸ்ஓ வந்து உண்மையாலுமே இந்த குடும்பம் இங்கே இருக்குதா, இவங்க இந்த வீட்டில் தான் வசிக்கிறாங்களா, நீங்கள் வீட்டு வரி கட்டியிருக்கீங்களா அதை காட்டுங்க, இல்லை நீங்கள் தனியாக EB எடுத்துருக்கீங்களா, அந்த EB bill நீங்கள் வச்சுருக்கீங்களா காட்டுங்க. ஏன்னா வந்து தனி குடும்பத்துக்கு தானே அடையாள அட்டை, அது வந்து குடும்ப அட்டை தான் இல்லையா. அப்போ அதெல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு ஓகே இவங்க இங்கே தான் இருக்கிறாங்க அப்படின்னு கன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கார்டை வந்து மேலிடத்துக்கு அனுப்பி சக்ஸஸ் பண்ணுறதுக்கு சொல்லுவாங்க. இப்போ சமீப காலமாக இந்த ரேஷன் கார்டு வாங்குறதுல ரொம்ப சவாலாக இருக்குது. ஏன்னா குடும்ப பெண்களுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் அந்த திட்டம் இருக்கு இல்லையா. இந்த திட்டம் வந்து செயல்முறைப்படுத்திகிட்டு இருக்கும்போது கார்டை அதிகமாக கொடுத்துட்டே இருந்தால் பண்டு அதிகமாக கொடுத்துட்டே இருக்கணும். அதனால் ரொம்ப வடிகட்டி தான் கார்டு கொடுக்குறாங்க.
சமீபமாக நம்ம டிஎஸ்ஓ சந்திக்கு பேசும்போது அவங்க சொன்ன விஷயம் இதுதான். அதனால் வந்து நாங்கள் 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய எல்லா விண்ணப்பங்களையும் நாங்கள் எல்லாத்தையும் மொத்தமாக நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். பட் யார் யாரெல்லாம் தகுதி உள்ளவங்களாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து அங்கேருந்து வெரிஃபை ஆகி திரும்ப எங்கள்கிட்ட வருது. அப்போ நாங்கள் அதன் அடிப்படையில் வந்து கார்டை வந்து கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால் யார் தகுதி உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை நாங்கள் என்றைக்குமே நிராகரிக்கிறதில்ல, நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இப்போ ரீசெண்டாக எங்கள் ஏரியாவில் வந்திருக்க டிஎஸ்ஓ கொஞ்சம் ஒரு நார்மலான ஒரு பர்சனாக இருக்கார். நீட்டாக நம்மள்கிட்ட சில அணுகுமுறைகள்லாம் அவர் சொன்னார். பட் எல்லா வட்டங்கள்லையும் அப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் தம்பி இதாப்பா நடைமுறை, இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு அவர் சொல்லும்போது, இல்லைண்ணே நானும் எங்கள் அம்மாவும் எல்லாமே ஒரே வீட்டுக்குள்ளே தான் இருக்கோம், சாத்தியமா அப்படின்னு கேட்கும்போது சாத்தியம் இல்லை. ஆனால் வந்து என்னென்னா வாடகைக்கு இருக்கிற மாதிரி நீங்கள் வீடு இருந்துச்சுன்னா அங்கே நீங்கள் இருந்து அந்த வாடகைதார்ட்ட ஒப்பந்தம் போட்டு அந்த மாதிரி கொடுக்கும்போதும் கார்டு கொடுக்குறாங்க, அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற போது, இல்லைண்ணே வேறு இடம் இருக்கான், அது நம்ம பணம் கொடுத்தா தருவாங்களாம் அப்படின்னு சொன்னார். பணம் கொடுத்தா எதை வேணாலும் தான் வாங்கலாம் அப்படிங்கிற நிலை தான் இன்றைக்கி இருக்குது. அதனால் அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குன்னா அது எனக்கு தெரியாது. ஏன்னா நான் தெரியும், பட் ஆனால் நான் அதில் தலையிடுவது அல்ல. ஏன்னா இது வரைக்கும் நம்ம லீகலுக்கு மட்டுமே நம்ம பரிந்துரை செய்திருக்கோம். இப்போ ஒரு பட்டா தரல அப்படின்னா இல்லீகல் பட்டாவுக்கு நம்ம என்றைக்குமே ரெஃபர் பண்ணதில்லை. அதே போல் ஓஏபியோ இல்லை மற்ற காரியங்களை எதுக்காக இருந்தாலும் இல்லீகல் காரியங்களுக்கு நம்ம அதிகாரிகளை தொடர்பு கொண்டு நம்ம இது வரைக்கும் பேசினதே இல்லை, நம்ம பேச போகிறதும் இல்லை. ஸோ அதை ரொம்ப தெள்ள தெளிவாக அந்த தம்பிக்கிட்ட கூப்பிட்டு, தம்பி நான் வந்து பேசணும் அப்படின்னா லீகலாக தான் நான் பேச முடியும். நான் கார்டு இணையத்தில் அப்ளை பண்ணுவோம், நம்ம லீகலாக டாக்குமெண்ட்ஸ் வச்சுருந்தீங்கன்னா அந்த லீகலாக கொடுக்க சொல்லி உங்களுக்கு நான் சொல்கிறேன். பட் ஆனால் இந்த மாதிரி வந்து எதுவுமே டாக்குமெண்ட்ஸ் இல்லை, நான் காசு கொடுத்து வாங்கிக்கிறேன்னு சொன்னால் அதுக்கு எனக்கும் தொடர்பு கிடையாது, நான் அதை செய்கிறதும் கிடையாது அப்படின்னு ரொம்ப கராராக வந்து நான் சொல்லி அனுப்பிட்டேன். ஓகே, அவர் அதுக்கப்புறம் வேறு வழியை தேர்வு செய்திருக்கேன்னு போயிட்டார். அது அவங்க பிரச்சனை. நம்ம ஏரியாவில் வெறும் ஆதார் அட்டையை மட்டுமே பேஸ் பண்ணி கார்டு வாங்கினவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு குடும்பத்துக்கு வந்து கார்டு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வீட்டு ரசீது இல்லை, ஒன்றுமே இல்லை, எதுவுமே இல்லை. பட் ஆனால் கார்டு இஷ்யூ ஆகிருக்கு. அதை நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னார், இவங்களுக்கெல்லாம் எப்படி கார்டு கொடுத்தாங்கன்னு தெரிலன்னு கொடுத்தாங்க அப்படி சொன்னார். தம்பி சொன்ன இன்னொரு வழி தான் போல். அப்படி நிறைய பேருக்கு அது இஷ்யூ ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து ரேஷன் கார்டு எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம ஆர்டிஐ போட்டு கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். எத்தனை கார்டு இப்போ கொடுத்துருக்காங்க, என்னென்ன வகையான கார்டுகள் இப்போ கொடுத்துருக்காங்க, கடந்த 2-3 வருஷமாக யார் அப்ளை பண்ணது, ஸோ அப்ளை பண்ணவங்க எத்தனை பேருக்கு ஏற்பு, எத்தனை பேருக்கு நிலுவை, எத்தனை பேருக்கு தள்ளுபடி பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற கேட்கலாம். அதே மாதிரி ரொம்ப முக்கியமான ஒன்று என்னன்னு, ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான எவிடன்ஸ் தேவைப்படுவது என்ன அப்படின்னா, திருமணமாகி வந்திருக்கிற அந்த பெண்களுக்கு மேக்ஸிமம் அங்கே அவங்க கார்டுலேருந்து பேர் நீக்கல் சான்று அவசியமானது. அதே போல் இப்போ இவர் புதுசாக கார்டு விண்ணப்பிக்க போகிறார் அப்படின்னா இவருடைய பழைய கார்டுலேருந்து பேரை நீக்க வேண்டியது அவசியம். இதெல்லாம் அவன்கிட்ட சொன்னேன் தம்பிக்கிட்ட, இதெல்லாம் நீக்கல் பண்ணணும்பா, பண்ணி வந்து நம்ம இதெல்லாம் ஆவணங்கள் வச்சா தான் நம்ம கார்டு வாங்க முடியும் அப்படின்னா எந்த ஒரு வேலையுமே செய்யாமல் அவர் வந்து கேட்டார். ரேஷன் கார்டு சொன்னோன்னே சும்மா வேறு ஏதாவது கொடுத்தா கொடுத்துருவாங்க போல் அப்படின்னு நினச்சிருப்பார் போல். ஸோ அதனால் இவ்வளோ விஷயங்கள் அதில் இருக்குது அப்படின்னு சொன்னால் சரி ஓகே நான் வேறு வழிமுறை பார்த்துக்கிறேன் அப்படின்னு போயிட்டார். இது ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களும் இல்லீகலாக நிறைய விஷயங்களை பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தவறானது. அதனால் சில விதிமுறைகள் இருக்குது, அந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லீகலாக நிறைய நடந்துகிட்டு தான் இருக்குது. அந்த இல்லீகலாக நடக்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்ம ஆர்டிஐ பயன்படுத்தி தாராளமாக கேட்கலாம். நான் சொன்ன மாதிரி ஆர்டிஐ வச்சு நம்ம ஏரியாவில் எத்தனை பேர் கார்டு வாங்கியிருக்காங்க, ஸோ எத்தனை பேருக்கு எந்த வகையான கார்டுகள் கொடுத்துருக்காங்க, கடந்த 2 வருஷம் தகவல் கொடுங்கன்னா அது கொடுத்தா ஆகணும். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா லீகலாக நீங்கள் கார்டு வாங்கணும் அப்படின்னா இத்தனை நான் சொன்ன ப்ரொசீஜரை நீங்கள் ஃபாலோ பண்ணால் ரேஷன் கார்டுன்னு உங்களுக்கு எளிமையாக கிடைக்கும். எளிமையாக மீன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மாதம் லேட் ஆகுது, டிலே ஆகுது. ஸோ ஆனால் ரேஷன் கார்டு வந்து கிடச்சிருது. அதே சமயத்தில் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, எல்லா ஆவணங்களையும் வச்சு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா ஏன் ரிஜெக்ட் பண்ணாங்கிற காரணத்தையும் நீங்கள் ஆர்டிஐயில் பதிவு பண்ணிங்கன்னா அவங்க சரியான காரணத்தை சொல்லித்தான் ஆகணும். அதனால் ஆவணங்கள் இத்தனையும் இருக்குது, அது இருந்தும் கார்டு தரமாட்டுறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்கன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த நகர்வுகளுக்கு நீங்கள் என்ன செய்யலாம்னா புகாரை வைக்கலாம். மேலே சங்கங்களின் ஆய்வாளருக்கு நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு புகார் வைக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்க இந்த வட்ட வழங்குத்துறை மேலே இருக்கக்கூடிய அலுவலர்களுக்கு நம்ம புகார் வைக்கலாம். இந்த மாதிரி இங்கே இல்லீகல் நடக்குது, இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது நிச்சயமாக நம்மளான குறைகளை நிவர்த்தி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வீடியோ ஒரு அவேர்னஸ் வீடியோ தான், மற்றபடி வேறு எந்த உள்நோக்கமும் கிடையாது. மீண்டும் நல்ல தகவலோடு உங்கள் வேறோடையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.